பந்த உறவுகளில் மெயினாக அப்பா, மூத்த பையன், இவங்களுடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக ஒரு டோல் விழுகும், ஒரு பிரச்சனை ஆகும். கணவன் மனைவிக்குள்ள கடுமையான இடையூறுகள் கண்டிப்பாக உண்டு. அதாவது நான் நான் நீ, நீ நான் நாங்கிற மாதிரி இந்த மாதம் கார்த்திகை மாதம் பேசிக்கலாக கடகத்துக்கு சுத்தமாக சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். கடகத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் இப்படி சேருதுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெல்த்தில் அடிவயிறு, பேக் போன், அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஹார்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடகத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி பிரிந்து போன தம்பதியர், அதே மாதிரி விட்டு போன பந்தங்கள், ரிலேஷன்ஷிப்பு, இதெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் ராகு கன்ஜங்ஷன் இருக்கிறதுனால கடகத்தில் இருக்கக்கூடிய பல பேர் கண்டிப்பாக பண இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். இளைய சகோதரன் சகோதரிகளுக்காக நிறையா பணத்தை நம்ம செலவு பண்ணுற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள். அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணைகளை வைத்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் மெயினாக ஜாதகம் கணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டு, டைமு, பிளேஸு, அதில் டைமுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் வரைக்கும் தப்பு இருக்கும், பிழை இருக்கும். என்ன தான் நீங்கள் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிற டைம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த தொப்புள் கொடி அறுக்கிற டைம் தான் கரெக்டான டைம். ஸோ அதை வந்து நம்ம சரி செய்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் ஸ்புட்டம் போத்து டிகிரி வைஸ் கரெக்டாக கணிக்கணும். கணிச்சதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு பலன் தான் சரியான பலன்கள். அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் அணுகலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் நான் thanks சொல்ல விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸு, அதே மாதிரி நவம்பர் மாத பலன்கள்லாம் வந்து பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்லேருந்து இன்வென் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய அதர் லாங்குவேஜ் பீப்புளெலாம் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய நன்றிகள், வணக்கங்கள், நமஸ்காரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய appointment timing minimum 20 days wait period. தயவுசெய்து என்ன நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணணும். ஏன்னா நான் வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி ஒரு அசிஸ்டண்ட் அஸ்ட்ராலஜர் மாதிரி போட்டு நான் பண்ணுறது கிடையாது. நீங்கள் என்ன பார்த்து வரீங்க, என்னுடைய ப்ரெடிக்ஷனை பார்த்து வரீங்க. அதனால் waiting period is minimum 15 to 20 days. அதை என்னால் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ண முடியல. மேபி கொஞ்சம் இந்த நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்குறது பெட்டர்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கப்படுது. ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் மெயின் விஷயமே பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் போய் மிக முக்கியமாக 3 கிரகங்கள் சேருவது கண்டிப்பாக ரத்த பந்த உறவுகளில் மெயினாக அப்பா, மூத்த பையன், இவங்களுடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக ஒரு டோல் விழுகும், ஒரு பிரச்சனை ஆகும். கணவன் மனைவிக்குள்ள கடுமையான இடையூறுகள் கண்டிப்பாக உண்டு. அதாவது நான் நான் நீ, நீ நான் நாங்கிற மாதிரி இந்த மாதம் கார்த்திகை மாதம் பேசிக்கலாக கடகத்துக்கு சுத்தமாக சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். நான் சொன்ன லாஜிக்ஸ் எல்லாமே ஆஃப்டர் ஜூன் தான் சூப்பராக இருக்கும். மெயினாக பிப்ரவரி 13க்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கடகத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் இப்படி சேருதுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெல்த்தில் அடிவயிறு, பேக் போன், அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஹார்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடகத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் விரயத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு வந்து இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இட மாற்றம், மெயினாக நண்பர்களோட துணை, அதே மாதிரி பிரிந்து போன தம்பதியர், அதே மாதிரி விட்டு போன பந்தங்கள், ரிலேஷன்ஷிப்பு, இதெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் ராகு கன்ஜங்ஷன் இருக்கிறதுனால அதுக்கு நீங்கள் போராடினாலும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா குரு ராகு கன்ஜங்ஷன் நல்லது, ஆனால் ராகு குரு கன்ஜங்ஷன் கண்டிப்பாக அது பெரிய ஒரு பொருளாதாரத்தை தான் நம்ம கொடுக்குற மாதிரி வரும். கடகத்தில் இருக்கக்கூடிய பல பேர் கண்டிப்பாக பண இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், இளைய சகோதரன் சகோதரிகளுக்காக நிறையா பணத்தை நம்ம செலவு பண்ணுற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விரயத்தில் குரு வக்கரமாக இருக்கார். விரயத்தில் குரு வக்கரமாக இருந்தார் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக பயணங்களில் கவனமாக இருக்கணும். சில பேர் கால் பாதங்களில் நரம்புகள், வெரிகோஸ் வெயின் மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ஏன்டா இதை பண்ணுறோங்கிற மாதிரி ஒரு கவலைகள்லாம் கொடுக்கும். கடகத்துக்கு இன் ஜெனரல் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கப்படுது. அது பஞ்சமாஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும், பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் இப்படி ஒரு கிரகம் உட்காந்துருக்குன்னா நம்ம என்னதான் பண்ணாலும் அசுர வளர்ச்சியாக இருந்தாலும் அது வேகம்னா வேகம்தான். தீயிலேருந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் வெளியே வந்துடுவீங்கன்னா கண்டிப்பாக தீக்காயம் படும் தான் அர்த்தம். போரில் நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்கன்னு சொல்லலாம், ஆனால் போர் செஞ்சு கை காலில் டிஸ்டர்பன்ஸ் ஆகுங்கிறதான உண்மை. போர் ஜெயிக்கிறதுங்கிறது அடுத்தது. அதனால் பொதுவாக கடகராசி நண்பர்கள் இந்த டைமில் என்னென்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். உங்கள் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். சின்ன பிளாக் இருந்தாலும் உடனே சரி பண்ணிக்கிறதா நல்லது. ஸோ இந்த மாதிரி சுப செலவுகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் மெயினாக நான் பார்க்குறது வண்டி வாகனங்களுக்கான மாற்றங்கள் கடகம் ரொம்ப அதிகமாக பார்க்குற மாதிரி வருது. ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80% இருக்கிறது. அதில் நீங்கள் மெயினாக வழங்க வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் கடவுள் அனுகிரகத்தில் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கணும். ஏன்னா பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடாது. அந்த மாதிரி அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுதுன்னா 12 ராசிகளுக்கும் ஏதோ விதத்தில் ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும். ஒரு ஆதிக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ரத்தம் ஏதோ விதத்தில் பார்க்குற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.